விநாயகர் துதி பாடல்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத் துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணைக் கோபுரத்துள் மேவும் கணபதியைக் கைதொழுதக்கால். ஆனை முகத்தவனாம் கரமைந்தும் உடையோனாம் ஞானப் பழந்தன்னை நியாயமாய்ப் பெற்றவனாம் வேலனின் அண்ணனவன் பார்வதி மைந்தனவன் வினைகள் தீர்ப்பவனாம் வெற்றி விநாயகனாம். விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்துத் தூமணியே நீ எனக்குச் சங்கத் தமிழ் மூன்றும் தா. விக்ன விநாயகா வினை தீர்த்திடுவாய் நம்பிக்கை கொண்டேன் தும்பிக்கை யோனே மூல முதல்வா முக்கண்ணன் புதல்வா மூஷிக வாகன மோகன பிரியங்கரா மூவுலகுக்கெல்லாம் முதல் தெய்வம் நீயே முத்துக் குமரனின் மூத்த சகோதரனே முத்து முத்தாக உன்னைப் பாடி மகிழ்ந்திட மனதார வேண்டினேன் முன்னின்று அருள்வாய். பிரணவ ஸ்வரூபா பார்வதி புத்ரா பாப விமோச பரம கிருபாகரா ஐந்து கரத்தோனே ஆதி கஜானன அற்புத சுந்தரா சக்தி கணேசா. கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே.
கணபதி காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் விநாயகாய வித்மஹே விக்னராஜாய தீமஹி தன்னோ கணநாயக பிரசோதயாத். விநாயகர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமினய ஸ்வாஹா. அகஜானன பத்மார்கம் கஜானனம் அகர்நிகம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே.